ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே கலையூர் புத்தனேந்தல் கிராமத்தில் அருள் பாலிக்கும் அருள்மிகு அரச மகன் சிவகாளி, சப்த கன்னிகள், அரவான் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு மாசி களரி பெருவிழாவானது சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக அரச மகனுக்கு பலகாரம், நவதானியங்கள் படைத்து வழிபாடு செய்தனர். தொடர்ந்து பூஜை பெட்டிகள் புறப்பாடு செய்யப்பட்டு வீதி உலாவும் நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் பால் பொங்கல் வைத்தும் ஆடுகள் பலியிட்டும் நேர்த்திக் கடனை செலுத்தினர். மேலும் பேச்சியம்மனுக்கு ஞான புல்லால் தோரணம் கட்டி பாலால் செய்யப்பட்ட கரும்பருந்தும் நிகழ்வு நடைபெற்றது. பின்னர் மூலவருக்கு பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று மங்கள தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே விராலிப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள வன அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் மாசி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. 3 நாட்கள் நடைபெற்ற திருவிழாவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. விழாவின் இறுதி நாளில் பால்குடம் மற்றும் முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆலய வளாகத்தில் வளர்க்கப்பட்ட அக்னி குண்டத்தில் பூசாரி இறங்கி ஆலயத்திற்குள் செல்லும் போது பக்தர்கள் வரிசையாக படுத்திருந்தனர். அவர்களை பூசாரி ஒவ்வொருத்தரையாக தாண்டி தாண்டி செல்லும் போது பக்தர்களுக்கு நோய் நொடிகள், பிரச்சனைகள் தீர்ந்து குணமடைவார்கள் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. பின்னர் முளைப்பாரி மற்றும் பால்குடம் எடுத்து வந்த பக்தர்கள் அக்னி குண்டத்தில் இறங்கி தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். திருவிழாவில் திண்டுக்கல், தேனி, மதுரை மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்களும் நிலக்கோட்டை, அணைப்பட்டி, கொடைரோடு, வத்தலகுண்டு, பட்டிவீரன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு குறுக்கு ரோடு பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற விநாயகபுரம் கருப்பசாமி ஆலயத்தில் மாசி அமாவாசையை முன்னிட்டு 1008 பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு பல்வேறு மலர்களை கொண்டு பிரம்மாண்ட மாலையால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விளக்கு பூஜையில் சுமார் 1008 பெண்கள் பங்கேற்று அங்காள பரமேஸ்வரி அம்மனை மனமுருக பிரார்த்தனை செய்தனர். மேலும் பெண்கள் குழந்தை பாக்கியம் வேண்டியும் திருமணமாகவும் பிரார்த்தனை செய்து கொண்டு திருவிளக்கு பூஜையில் பங்கேற்றனர். சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க குத்துவிளக்குக்கு மலர் மற்றும் குங்குமத்தை தூவி பெண்கள் பூஜை நடத்தினர். அன்றிரவு முழுவதும் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் மாசி உற்சவ மாசி களரி உற்சவ விழாவினை முன்னிட்டு பூக்கரகம் மற்றும் முளைப்பாரி வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் திரௌபதி அம்மன் சர்வ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து கோவில் அர்ச்சகர் நகர் தெப்பக்குளத்திலிருந்து அம்மன் பூக்கரகத்தை அலங்கரித்து தலையில் சுமந்து ஊர்வலமாக வலம் வந்தனர். தொடர்ந்து பெண்கள் முளைப்பாரிகளை எடுத்து ஊர்வலமாக வலம் வந்தனர். பூக்கரக ஊர்வலம் மங்கள வாத்தியங்களுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்து கோவிலை அடைந்தது. நிறைவாக அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் அம்மனுக்கு பூக்கரகம் முளைப்பாரிகளை சமர்ப்பித்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ திரௌபதி அம்மனை வழிபட்டனர்.